Hot News பார்த்தீங்கன்னா செம்மையான மேட்டர். 4 கோடி வீட்டு பத்திரத்தை உண்டியலில் போட்டு ராணுவ வீரர். இந்த ராணுவ வீரர் வந்து அவரோட ஒய்ஃபோட வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட இவருக்கு 64 வயசு. ஒய்ஃப் இவருக்கு 2 மக வேற. ஒய்ஃபோட பயங்கர சண்டை போட்டு பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டே இருந்தனால திருப்பி சேரவே இல்லைனால இவர் மனசுக்குள்ள இருந்த ஆதங்கத்துல என்ன பண்ணிட்டாரு, பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போய் அந்த உண்டியல்ல ரேணுகாம்பாள் கோவில் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு போய் அங்க இருக்கிற உண்டியல்ல 4 கோடி ரூபாய் பத்திரத்தை அப்படியே உள்ள தூக்கி போட்டுட்டாருங்க. அடுத்த நாள் வந்து இவங்க உண்டியல எண்ணும் போது வந்து பாக்குறாங்க, பார்த்தா பத்திரம் இருந்திருக்கு. இது தெரிஞ்ச உடனே அவங்க ஒய்ஃபும் மகளும் வந்து அந்த பத்திரத்தை கொடுங்க, லூஸ்தனமா போட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க கொடுக்க முடியாது, இது பெட்டகத்துல தான் பத்திரமா இருக்கும், அவர் சுய நினைவுல போட்டாரா இல்ல சுய நினைவு இல்லாம கொடுத்துருக்காரான்றதை பார்த்துட்டு தான் நாங்கள் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து விஜயன்ட்ட விசாரிச்சதுல நான் சுய நினைவோட தான் போட்டேன், என்னை யாருமே வந்து வாழ்க்கையில சேர்த்துக்கல, அதனால நான் இதை வந்து கோயிலுக்கே எழுதி வைக்க போறேன், என்னோட இன்னொரு வீடு இருக்கு அதையும் கோயிலுக்கு தான் எழுதி வைக்க போறேன்னு சொல்லி இந்த பெருசு சொல்லியிருக்கு. விஜயன், நீங்க இறந்ததுக்கப்புறம் உங்க மகள்களுக்கு வாழ்க்கை வேணும், உங்க ஒய்ஃப் மேல இருக்கிற கோவத்தை உங்க மகள்களுக்கு காட்டாதீங்க என்று சொல்லிக்கிறேன்.